russia க்கும் உக்ரைனுக்கும் இடையில நடந்துட்டு இருக்கக்கூடிய போரில் குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி trump உள்ளே புகுந்து நிறைய வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த வகையில் இப்போ trump வந்து புதின் கிட்ட கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வந்து ஃபோன் காலில் பேசியிருக்காராமா. நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவர் பேசினது போரை முடிச்சு வைக்கிற மாதிரி இருக்கா, இல்லை போரை கூட கொஞ்சம் தூண்டுற மாதிரி இருக்கா அப்படிங்கிறதையும், இப்போ ஒரு வழியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய கோல்டன் டெம்பிளை பாகிஸ்தான் வந்து குறி வச்சு தாக்குனாங்க அப்படிங்கிறத இந்திய இராணுவம் வந்து ஒத்துக்கிட்டாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அவ்வளோ பெரிய கோல்டன் டெம்பிள், நிறைய மக்கள் இருக்கக்கூடிய, மக்கள் வந்துட்டு போகக்கூடிய ஒரு முக்கியமான இடம். அந்த இடத்த குறி வச்சு பாகிஸ்தான் வந்து அடுத்தடுத்து ட்ரோன்களையும் மிசைல்களையும் ஏவிருக்காங்க. தொடர்ந்து வந்த அந்த ட்ரோன்களையும் மிசைல்களையும் எப்படி நம்ம இந்திய இராணுவம் இடைமறிச்சு அழிச்சாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. அதுக்கு இந்திய இராணுவமே ஒரு அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போக போது ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்கள் ராமச்சந்திரு, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Cauvery News. russia க்கும் உக்ரைனுக்கும் இடையில கடந்த 3 வருஷமாவே போர் அப்படிங்கிறது நீண்டுக்கிட்டே இருக்கு. அந்த வகையில் கடந்த 2 நாளைக்கு முன்னாடி russia வும் உக்ரைனும் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா நேரடி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத நடத்தியிருந்தாங்க. இந்த பேச்சுவார்த்தை மூலமா russia கிட்டையும் ukraine கிட்டையும் இருக்கக்கூடிய 1000 பிணை கைதிகளை ஸ்வாப் பண்றதா வந்து ஒத்துக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த போர் நிறுத்தம் தொடர்பா நம்ம வந்து 3 நாளைக்கு சீஸ் ஃபயரை வந்து அறிவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ வந்து 3 நாள் சீஸ் ஃபயர் அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ தான் நம்ம trump உள்ள புகுந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேத்திக்கு russia அதிபர் புதினுக்கு கால் பண்ணி கிட்டத்தட்ட 2 மணி நேரம் பேசியிருக்காராமா. புதின் கிட்ட பேசுறதுக்கு முன்னக்கூட்டி உக்ரைனுடைய அதிபரான ஜெலன்ஸ்கி கிட்ட அவர் வந்து பேசியிருக்கிறாரு. என்னப்பா உனக்கு என்னென்ன புதின் கிட்ட சொல்லணும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஜெலன்ஸ்கி கிட்ட கேட்டிருக்கிறாரு. அதுக்கு ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு இந்த 3 நாள் சீஸ் ஃபயர்லாம் வேண்டாம், 30 நாள் சீஸ் ஃபயரா இருந்தா ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதே நேரத்தில் russia, Ukraine, Trump 3 பேரும் சேர்ந்து மீட்டிங் நடத்தலாம்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம உக்ரைனுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில அலைன்மெண்ட் வந்து உருவாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்புக்கு வந்து கோரிக்கை வந்து வச்சிருக்கிறாரு. இதுக்கு அடுத்து தான் trump என்ன பண்ணியிருக்காருன்னா புதின் கிட்ட போய் பேசியிருக்கிறாரு. புதின் கிட்ட கிட்டத்தட்ட 2 மணி நேரம் பேசியிருக்கிறதா அவரே சொல்லியிருக்கிறாரு. அவர்கிட்ட பேசி முடிச்சதுக்கு அப்புறமா trump என்ன பண்ணியிருக்காருன்னா அவருடைய சோசியல் மீடியா எக்ஸ் பேஜ்ல வந்து ஒரு பதிவிட்டிருக்கிறாரு. அந்த பதிவுல நானும் புதினும் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் பேசணும், இந்த பேச்சுவார்த்தை வந்து ரொம்பவே நல்லதா அமைஞ்சுது. குறிப்பா russia ukraine போர் வந்து கூடிய சீக்கிரமே முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இது தொடர்பா 2 நாடுமே கூடிய சீக்கிரமாவே பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. இந்த பேச்சுவார்த்தையில வந்து இந்த போர் நிறுத்தத்துக்கான நிபந்தனைகள் எல்லாத்தையும் பத்தி டிஸ்கஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அது மட்டும் இல்லாம russia வந்து அமெரிக்கா கூட வர்த்தகம் பண்றதுக்கு ரொம்பவே ஈடுபாடோட இருக்காங்க அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிறேன். அதே நேரத்தில் russia கூட அமெரிக்காவும் வந்து டீல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தையுமே வந்து போயிட்டு இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரமாவே நல்ல அப்டேட் வந்து நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி அமெரிக்கா கூட russia வந்து டீல் பண்றாங்க அப்படின்னா russia வுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னும், russia ல புதிய வேலை வாய்ப்புகள்லாம் உருவாகும், அவங்களுடைய செல்வம் பெருகிறதுக்கு அவங்களுக்கு கிடைச்ச ஒரு அரிய வாய்ப்பு தான் இது அப்படிங்கிற மாதிரி donald trump வந்து பதிவிட்டிருக்கிறாரு. அதே நேரத்தில் ukraine பற்றி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ukraine தன்னோட நாட்டை கட்டி எழுப்புறதுக்கு வர்த்தகத்தில் அவங்க பெரும் பயனாளியாக இருக்கிறதுக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவிட்டிருக்கிறாரு. ஸோ இந்த பதிவை பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இந்தியாவையும் பாகிஸ்தானையும் நான் வந்து வர்த்தக ரீதியாக மிரட்டி தான் சம்மதிக்க வச்சேன் இந்த சீஸ் ஃபயருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரோ அதே மாதிரி தான் இந்த பதிவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்தில் ட்ரம்ப்புக்கும் புதினுக்குமான உரையாடலின் போது புதின் வந்து நிறைய நிபந்தனைகளை விதிச்சதா சொல்லப்படுது. அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமே ukraine வந்து நேட்டோல சேர்றதை பற்றி அவங்க வந்து யோசிக்கவே கூடாது, திரும்ப அவங்க நேட்டோல சேரவே கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காராமா. அதே மாதிரி கிரீமியா பகுதி எல்லாத்தையுமே russia வுக்கே நீங்கள் வந்து ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டும் கோரிக்கை வச்சதா செய்திகள் எல்லாமே வெளியாகிருக்கு. அதே நேரத்தில் ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி trump கிட்ட பேசும்போது ஒரு முக்கியமான தகவலை வந்து சொல்லியிருக்காராமா. அதாவது அமெரிக்கா russia வுக்கு விதிச்சிருக்கக்கூடிய பொருளாதார தடைகள் எல்லாத்தையுமே நீங்க தொடரணும், அதை வந்து நீங்க நிப்பாட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப்புக்கு கோரிக்கை வச்சதா செய்திகள் எல்லாமே வெளியாகிட்டு இருக்கு. என்னதான் russia ukraine போர்ல trump தலையிடுறது russia வுக்கு பிடிக்கல அப்படின்னாலுமே இப்போ trump வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையெல்லாம் வச்சு பார்க்கும்போது russia வந்து பயந்துட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடியது மேசிவ் ஏர் அசால்ட் அப்படிங்கிற பேரில் இந்தியா மேல பாகிஸ்தான் தொடர்ந்து ட்ரோன்களையும் நீண்ட தூரத்துல போய் தாக்கக்கூடிய ஏவுகணைகளையும் ஏவி இருந்தாங்க. கிட்டத்தட்ட 300ல இருந்து 400 ஏவுகணைகளை தொடர்ந்து இந்தியா மேல வந்து ஏவி இருந்தாங்க. குறிப்பா இந்தியாவில் இருக்கக்கூடிய மத ஆலைகள், பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடங்கள், இராணுவ தளங்கள் இதெல்லாம் குறி வச்சு பாகிஸ்தான் வந்து தொடர்ந்து தாக்குதலை வந்து நடத்திருந்தாங்க. இந்த தாக்குதல் வந்து மே 7, 8ஆம் தேதியில வந்து நடந்துச்சு. இந்த தாக்குதல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய பஞ்சாப்ல அமிர்தசரஸ் இந்த இடத்துல இருக்கக்கூடிய கோல்டன் டெம்பிளை குறி வச்சு தாக்குதல் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்திய ராணுவத்துடைய மூத்த அதிகாரி வந்து இப்போ உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. கோல்டன் டெம்பிளை குறி வச்சு நீண்ட தூர ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் வச்சு பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. இந்த தாக்குதல்ல இந்தியா எப்படி வழிமறிச்சு பாகிஸ்தானை ஓட விட்டாங்க அப்படின்னும், கோல்டன் டெம்பிள் மேல ஒரு கீறல் கூட படாம எப்படி கோல்டன் டெம்பிளை பாதுகாத்தாங்க அப்படிங்கிறதையும் இந்தியாவுடைய ராணுவ அதிகாரி மேஜர் ஜெனரல் கார்த்திக் அப்படிங்கிறவர் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அவர் அந்த பேட்டியில என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னக்கூட்டி எப்படி அந்த ஏவுகணை தாக்குதல் எல்லாத்தையுமே இந்தியா சமாளிச்சு முறியடிச்சிச்சு, அதுக்கு இந்தியாவுடைய எந்த ஏவுகணைகள் வந்து பயன்படுச்சு அப்படின்னு பார்க்கலாம். பாகிஸ்தானுடைய ஏவுகணைகள் எல்லாத்தையுமே எப்படி அழிச்சாங்க அப்படிங்கிறத இந்தியா ராணுவம் வந்து இப்போ டெமோவாவே காட்டியிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு இந்தியாவுக்கு துணையா இருந்த ஏவுகணைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே உருவான ஆகாஷ் ஏவுகணை அமைப்பும் L70 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வான் பாதுகாப்பு துப்பாக்கிகளும் தான் இந்தியாவுக்கு பக்க பலமா இருந்து இந்த தாக்குதல்ல கோல்டன் டெம்பிள் மேல ஒரு கீறலும் படாத அளவுக்கு பாதுகாத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஆகாஷ் ஏவுகணை அமைப்பை பத்தியும் L70 வான் பாதுகாப்பு துப்பாக்கிகளையும் பத்தியும் இப்ப பார்க்கலாம். முதல்ல ஆகாஷ் ஏவுகணை அமைப்பை பத்தி பார்க்கலாம். பாரத் எலக்ட்ரானிக்ஸ் உடைய கூற்றின்படி இந்த ஆகாஷ் ஏவுகணை அமைப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு மீடியம் ரேஞ்ச் ஏவுகணை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தரையிலிருந்து வானத்துக்கு ஏவக்கூடிய ஒரு ஏவுகணை. இந்த ஏவுகணை மூலமா ஒரே நேரத்துல மல்டி டேட்டா ப்ராசஸிங் அப்படிங்கிறதுல வந்து இது ஈடுபடுமா. அதாவது எத்தனை ஏவுகணைகள் ட்ரோன்கள் வந்து நம்மளை நோக்கி வந்தாலும் ஒரே நேரத்தில் இதோடைய ரேடார் சிஸ்டம் வந்து அது எல்லாத்தையுமே கண்டறிஞ்சு அதை எந்த இடத்துல தடுத்து நிறுத்தணும், எந்த இடத்துல தடுத்து அழிக்கணும் அப்படிங்கிறது வந்து இது வந்து கட்டளையிட்டு மிசைல்களை வந்து வானத்துக்கு அனுப்பும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அதே மாதிரி ஒரே நேரத்தில் நம்மளை நோக்கி வரக்கூடிய ஏவுகணைகள் எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்தி அடிச்சு நொறுக்கக்கூடிய திறன் கொண்ட அதிநவீன ஏவுகணை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆகாஷ் ஏவுகணை அமைப்பை பத்தி சொல்றாங்க. அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடியது L70 வான் பாதுகாப்பு துப்பாக்கிகள். இந்த L70 துப்பாக்கிகளை பொறுத்த வரைக்குமே வந்து இதுல ஃபயர் கண்ட்ரோல் சிஸ்டம் அப்படிங்கிறது பொருத்தப்பட்டிருக்காமா. இது ஒரு பாலிஸ்டிக் ரக வெப்பன் அப்படின்னு சொல்றாங்க. கண் பாதுகாப்புக்காக நிறைய அம்சங்கள்லாம் இந்த துப்பாக்கிகள்ல வந்து பொருத்தப்பட்டிருக்கு. நம்மளை நோக்கி வரக்கூடிய வெப்பன்ஸ்லாம் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலுமே அதை தடுத்து நிறுத்தி அழிக்கக்கூடிய திறன் கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. இந்த L70 துப்பாக்கிகளை ஏந்திய வீரர்களை வந்து கோல்டன் டெம்பிளை சுற்றி இந்திய ராணுவம் வந்து நிற்க வச்சிருக்காங்க. ஸோ இது மூலமாக தான் பாகிஸ்தானுடைய ஏவுகணைகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்திய ராணுவம் வந்து தகுடுபுடி ஆக்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, பாகிஸ்தான் வந்து கோல்டன் டெம்பிள் மேல தாக்குதல் நடத்துறாங்க அப்படிங்கிறது இந்தியாவுக்கு எப்படிப்பா தெரியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அதுக்கு இந்திய ராணுவ அதிகாரி மேஜர் ஜெனரல் கார்த்திக் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஒரு கெஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது பாகிஸ்தான் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய சிவிலியன்ஸை குறி வச்சும் இந்தியாவுடைய ராணுவ தளங்களை குறி வச்சும் குறிப்பாக வந்து மத இடங்களை குறி வச்சு தான் தாக்குறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஒருவேளை மத தலங்கள் அப்படின்னு வரும்போது கோல்டன் டெம்பிளையும் அவங்க தாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால ஆல்ரெடி நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம்னா அங்கே வந்து பயங்கர பாதுகாப்பு அப்படிங்கிறத வந்து போட்டிருந்தோம். ஸோ அந்த வகையில் பாகிஸ்தானுடைய தாக்குதலை நாங்கள் இப்படி தான் வந்து முறியடிச்சோம் அப்படிங்கிற மாதிரி மேஜர் ஜெனரல் கார்த்திக் அவங்க வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இவருடைய பிரஸ் மீட் அப்படிங்கிறது வந்து நேற்றுக்கு நடந்துச்சு. இவர் பிரஸ் மீட் கொடுக்கறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம இந்திய ராணுவம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன இந்த ரெண்டு ஏவுகணைகளுமே வந்து எப்படி பயன்பட்டுச்சு, எப்படி வந்து செயல்பட்டுச்சு அப்படிங்கிறத ஒரு டெமோ மாதிரி வந்து மக்களுக்கு காட்டியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் மேஜர் ஜெனரல் கார்த்திக் வந்து பிரஸ் மீட்ல இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு முக்கியமான டிஃபென்ஸ் அப்டேட் சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மத்திய அரசு இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்தியாவுடைய டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு முக்கியமான அந்தஸ்தை வந்து வழங்கியிருக்காங்க. அதாவது எமர்ஜென்சி பவர் ரெக்யூர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து அறிமுகம் செஞ்சு வச்சிருக்காங்க. அதாவது அவசர கால கொள்முதல் அப்படிங்கிறது 40,000 கோடி அளவுக்கு நீங்க வந்து எப்போ உங்களுக்கு எந்த பொருள் தேவைப்படுறோ, அவசரத்துக்கு உங்களுக்கு எந்த ஒரு ஆயுதங்கள் தேவைப்படுதுனாலும் நீங்கள் வந்து கொள்முதல் பண்ணிக்கலாம், பிரபல நிறுவனங்கள் கிட்ட இருந்து நீங்கள் கொள்முதல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்திய ராணுவ படைக்கு டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இந்த அந்தஸ்தை வந்து வழங்கியிருக்காங்கன்னே சொல்லலாம். முக்கியமாக முப்படைகளுக்குமே இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ராஜ்நாத் சிங்குடைய ஆலோசனை கூட்டத்தில் வந்து இந்த முடிவு வந்து எடுக்கப்பட்டிருக்குன்னே சொல்லலாம். அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து ஒப்பந்தம் அப்படிங்கிறது 40 நாளுக்குள்ளே போடப்படணும், அது மட்டும் இல்லாமல் கொள்முதல் அப்படிங்கிறது ஒரு வருஷத்துலேயே வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ராணுவ உபகரணங்கள் எல்லாத்தையுமே அவசர காலத்தில் கொள்முதல் பண்ணுறதுக்கான நடவடிக்கைகளை இப்போ இந்தியா வந்து ஈடுபட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, russia தான் வந்து பாதுகாப்புத்துறைக்கு அதிகமாக வந்து செலவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் இப்போ இந்தியாவும் இணைய போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Cauvery News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.